வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையில் நமக்கு வேண்டிய அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குங்க. நூறு கிராம் வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இருபத்தி நாலு கிராம், கொழுப்புச்சத்து நாற்பத்தாறு கிராம், கார்போஹைட்ரேட் பதினாலு கிராம், நார் சத்து ஒன்பது கிராம் எல்லாம் இருக்குது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேர்க்கடலையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவில் நான்கில் ஒரு பங்கு இரும்பு சத்தும் மூணில் ஒரு பங்கு கால்சியம் சத்தும் இருக்குங்க. இந்த அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் ஒன்றிணைந்து வேர்க்கடலை நமக்கு கொடுக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வேர்க்கடலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய மெக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார் சத்துக்கள் பச்சை வேர்க்கடலையில் மிக அதிகமாகவே இருக்குது. அதோடு பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செஞ்சு இதயத்தை உங்களுக்கு வந்து பலப்படுத்தும். ஸோ வேர்க்கடலை என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் வந்து ஏற்படாமல் பாதுகாத்துக்கொள்ளும். இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்த நாளங்களில் அதே போல் பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு ரத்தம் செல்ல வேண்டிய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இருந்தாலுமே அதை அகற்றிவிடும். அப்போது இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் ரத்த நாளங்கள் வழியாக சீராக கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த இதய அபாய நோய்களுமே நமக்கு ஏற்படாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வேர்க்கடலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் நினைத்து தீவிரமாக ஒரு டயட் இருக்கிறவங்க முதல்ல தவிர்க்கிறது முந்திரி, வேர்க்கடலை போன்றவற்றை தான். அதில் வந்து அதிக கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு தவிர்த்துருவாங்க. ஆனால் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொலஸ்ட்ரால் தான் வேர்க்கடலை அதிகமாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய புரதமும் நிறைவு உறாத கொழுப்பும் சேர்ந்து உடலுக்கு போதிய எனர்ஜி, அந்த ஆற்றலை தந்து அதிக கலோரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ உண்ணக்கூடிய உணவனுடைய அந்த அளவை வந்து குறைக்க வேண்டும், கலோரியினுடைய அளவை வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஊற வைத்த பச்சை வேர்க்கடலை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சிற்றுண்டியாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நீண்ட நேரம் உங்களுடைய பசியை வந்து கட்டுப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை உங்களுக்கு வந்து எரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்றிவிடும். அதே போல் கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். கொலஸ்ட்ரால்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய பசியை வந்து போதுமான அளவுக்கு வந்து கட்டுப்படுத்தி கட்டுக்கோப்பான உடலமைப்பை குறைக்கிறதுக்கும் தேவையில்லாத கொழுப்புகளை எரிக்கிறதுக்கும் தொப்பையெல்லாம் குறைச்சி கட்டுக்கோப்பான உடலமைப்பை பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்குங்க. ஞாபகத்திறன் மேம்படுவதற்கு நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். Vitamin B one, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் பச்சை வேர்க்கடலை அதிக அளவில் இருக்குது. அதனால் இவற்றை உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது நரம்பு மண்டலம் உங்களுக்கு வந்து சீராக செயல்பட ஆரம்பிக்கும். இதனால் மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது செல்கள் புதுப்பிக்கப்பட்டு மூளை வளர்ச்சியை தூண்டி சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கிறதால ஞாபக திறனுமே உங்களுக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து இந்த குக்கீஸு, பிஸ்கெட்டு அப்படின்னு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறத விட ஊற வைத்த பச்சை வேர்க்கடலையில முளை கட்டியோ அல்லது பாதி அளவு வேக வைத்தோ நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இது அவங்களுடைய கவனத்திறனை மேம்படுத்துறதோடு ஞாபகத்திறனையும் அதிகரிக்க செய்யும், உடலையும் வந்து சுறுசுறுப்பாக தான் வைக்கும். அப்போ எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வேர்க்கடலை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். எலும்புகள் வலுவாக இருப்பதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனை வந்து மிக அதிகமாக ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு இயல்பாக குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமாக எலும்பு தேய்மான பிரச்சனையும் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய கால்சியம் போன்ற அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்காம போகிறது அல்லது பற்றாக்குறை ஏற்படுவது தான் காரணமே. இப்போ வெறும் பால்ல இருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியத்தை வந்து பெற முடியுமான்னு கேட்டீங்கன்னா பெற முடியாது. அதனால் கால்சியம் இருந்திருக்கக்கூடிய வேறு உணவுகளையுமே தினசரி டயட்டில் வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. அதற்கான சிறந்த தேர்வாக பச்சை வேர்க்கடலை உங்களுக்கு வந்து இருக்கும். அதோட பச்சை வேர்க்கடலை அதிக அளவில் மேங்கனீஸு, பாஸ்பரஸ் நிறைந்திருக்கிறதால இது எலும்புகளை உங்களுக்கு வந்து உறுதியாக வைத்திருக்கிறது உதவிகரமாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இல்லாமல் ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். சர்க்கரை நோயாளிகள் வேர்க்கடலை சாப்பிடும்போது அதனுடைய துணை நோய்களான உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பயந்து வேர்க்கடலை வந்து தவிர்த்துருவாங்க. ஆனால் பச்சை வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பயப்படாமல் வேர்க்கடலையும் தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது உடனே அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சர்க்கரை நோய், சுகர் பிரச்சனை வந்து நம்மளை விடுபட வைக்கும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இனிமேலும் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ இருந்தே நீங்கள் வேர்க்கடலை தொடர்ந்து உணவுகளை எடுத்துக்கொண்டு அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.